வணக்கங்க. இன்டகிரேட் ஃபார்மிங்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளம் குஞ்சுகளுக்கு நாற்பத்தஞ்சாம் நாள் கொடுக்கக்கூடிய ஃபவுல் பாக்ஸ் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஃபவுல் பாக்ஸ் வந்து நம்ம எப்படி போடணும், அது வந்து எதுக்கு நம்ம போடணும், அது போட்டால் நமக்கு எந்த நோவு வந்து நம்ம இளங்குஞ்சுகளை தாக்காது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்களை போகலாம். இளம் குஞ்சுகளுக்கு இந்த முதல்ல போடுற மூணு வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுலபமாக போட்டுடலாம். பார்த்திங்க அந்த மூணு வேக்சினுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஐ ட்ராப்ஸ் மாதிரி தான் கண்ணில் விட போகிறோம். ஆனால் இந்த பவுல் பாக்ஸு, ஆர்டிவிகே ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கோழிகளோட ரெக்கப்பட்டையில் அந்த மேல் தோலில் போடணும். ஓகே, அதே மாதிரி இந்த எஃப் ஒன், ஐபிடி, லசோட்டா இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மெடிக்கலில் வாங்கும்போது அதுக்கு மிக்ஸ் பண்ணுற கொடுக்குற அந்த வாட்டருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக கொடுப்பாங்க. அது நமக்கு பிரச்சனை இல்லை. ஐ ட்ராப்ஸ் தான் நம்ம விட போகிறோம், அதெல்லாம் நமக்கு சின்னது இருந்துட்டு போகுது. இதுவே நம்ம பவுல் பாக்ஸு, ஆர்டிவிகே போடும்போது அந்த லிக்யூட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய பெருசாக கேட்டிங்கன்னா கொடுத்துருவாங்க, பெரும்பாலும் கொடுத்துருவாங்க. நீங்கள் எதுக்கும் கேட்டு வாங்கிக்கோங்க. வந்து மிக்ஸ் பண்ணுற கொடுக்குற அந்த வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய பாட்டிலில் வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கு வந்து தனியாக காஸ்ட்டெல்லாம் கிடையாது. நீங்கள் பவுல் பாக்ஸ் என்ன ரேட்டோ அதோட இந்த வாட்டர் கொடுத்துருவாங்க. வாட்டர் கண்டென்ட் நம்ம கேட்டு வாங்குறது தான். ஓகேங்களா? அது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு குஞ்சுக்கு நம்ம பாயிண்ட் ஃபைவ் எம்எல் வந்து நம்ம ரெக்கப்பட்டையில் போடணும். அப்படி போடுற அப்படி போடுறதுக்கு நம்ம ஒரு முப்பது குஞ்சு ஒரு நாற்பது குஞ்சு இருக்குது அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி லெவலை குறைச்சிடலாம். ஓகேங்களா? நம்ம அதில் வாங்கிட்டு இருக்கிற லிக்விடுக்கே தான் நம்ம ஃபுல்லாக மருந்து கலக்கணுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம வந்து அதில் அந்த தண்ணியை வந்து நம்ம பாதி தண்ணி குறைச்சிக்கலாம். பாதி தண்ணி நம்ம குறைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி மிக்ஸ் பண்ணுறங்கிறத நம்ம லசோட்டா எஃப் ஒன் கொடுக்குறதுலேயே நம்ம சொல்லியிருக்கோம். இந்த கொடுக்குற அந்த பவுட்ரு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பவுட்ரை அந்த தண்ணியில் மிக்ஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஒரு சிலர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா அந்த பவுட்ரை விட அந்த கொடுக்குறாங்களே அந்த ரோஸ் கலரில் இருக்குல்லங்க அந்த தண்ணி, அந்த ரோஸ் கலரில் இருக்கிறதுனால அதுதான் வந்து மருந்து அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிறாங்க. நம்ம மெடிக்கலில் கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பவுட்ரு ஃபார்மேட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஐஸ் க்யூப்பில் போட்டு தருவாங்க. நீங்கள் கொண்டாந்து வீட்டில் கொண்டு வந்தோடனே ஃப்ரிட்ஜில் வைக்கிறீங்க பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் அதைத்தான் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அதே மாதிரி அந்த தண்ணி வந்து நீங்கள் கூட வெளியே கூட வச்சிடலாம், அது நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த வாட்டர் தான், அதனால் நீங்கள் அதை வந்து வெளியே கூட வச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக இந்த பவுட்ரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கோழிக்கு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாண்ட வரைக்கும் நீங்கள் அந்த ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருக்கணும். கூலிங்கான இடத்துல மட்டும்தான் வச்சுருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பவுல் பாக்ஸ் வந்து நம்ம ஏன் இளங்குஞ்சுகளுக்கு போடணும், அது இளங்குஞ்சுகளுக்கு மட்டும்தான் போடணுமா, பெரிய கோழிகளுக்கு நம்ம போடக்கூடாதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த அம்மை நோய் வந்து சுலபமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா இளங்குஞ்சுகளுக்கு தான் வரும். எப்போ பெரிய கோழிகளுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெய்ய காலங்களில் தான் கோழிகள் சூடுனால அந்த அம்மை நோய் பெரிய கோழிகளுக்கு வரும். ஆனால் மற்ற காலங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இளங்குஞ்சுகளுக்கு அதிகமாக வரும். மழை பெஞ்சுதுன்னா கண்டிப்பாக அம்மை நோய் வரக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இப்போ பனிக்காலம், இப்போ பனிக்காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா அம்மை நோய்க்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் பெரிய கோழிகளுக்கு வராது. ஓகேங்களா? இந்த பவுல் பாக்ஸ் போட்டால் அம்மை நோயே வராதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வராது. அப்படியே அம்மை நோய் வந்துருச்சுனாலும் நம்ம மருத்துவம் பண்ணணும் அப்படின்னா அது எடுத்துக்கும். ஓகேங்களா? உடனே வந்து ரெண்டு ஒரு நாளில் சரியாகிரும். இதுவே நம்ம பவுல் பாக்ஸ் போடாத கோழிகளுக்கு அம்மை வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்கு மருத்துவம் பண்ணணும் அப்படின்னா அது சரியாகிறதுக்கு ஒரு வாரம் ரெண்டு வாரம் இல்லைன்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள், அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவ்வளோ காலங்கள் வந்து நமக்கு எடுத்துக்கும். ஓகேங்களா? பவுல் பாக்ஸ் தானே, அதாவது அம்மை நோய் தானே, அது வந்து என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எடுக்க முடியாது. அம்மை நோய் வந்ததுன்னா கிட்டத்தட்ட ஒரு பேட்சில் சரி சரியாக வந்து பார்த்திங்கன்னா சரி பாதி வந்து பார்த்திங்கன்னா இறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம அந்த பவுல் பாக்ஸ் வந்து நம்ம எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த மாதிரி கோழியை பிடிச்சிக்குங்க. அந்த இளங்குஞ்சை பிடிச்சிட்டு அந்த ரெக்கையோட மேல் தோலில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் எம்எல் ஓகேங்களா பிடிச்சி போட்டுட்ருங்க. இந்த பவுல் பாக்ஸ் போடும்போது மட்டும் ரெண்டு பேர் வேணும். ஒருத்தர் வந்து அந்த கோழியை பிடிக்கிறதுக்கு, இன்னொருத்தர் வந்து ஆளுங்காப்பில் அந்த ரெக்கையை பிடிச்சி அந்த பாயிண்ட் ஃபைவ் எம்எல் பிடிச்சி போடணும். ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இளம் குஞ்சு, இந்த நாற்பத்தஞ்சு நாள் குஞ்சு போடும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த தோல் வந்து ரொம்ப லேசாக இருக்கும். அதனால் அந்த மேல் தோல் எடுக்கிறது ரொம்ப சிரமம். ஓகேங்களா? கரெக்டாக ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த அனுபவம் கிடச்சிரும். இந்த பவுல் பாக்ஸ் எப்படி போடுறோமோ அதே மாதிரி தான் கோழிகளுக்கு இந்த ஆர்டிவிக்கே போடுறதும். ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், இந்த வேக்சின் வந்து எப்போ போடணும், காலையில் தான் போடணுமா இல்லை நைட்டு தான் போடணுமா அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் போடலாம். காலையிலனா காலையில், உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த டைமில் போடுங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் எல்லா நேரமும் டைம் இருந்துடாது. ஒரு சிலர் வந்து ஈவினிங் தான் ஃப்ரீயாக இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம வந்து இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராது. ஓகேங்களா? அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். மேலும் யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.